Sir வணக்கம், நான் சிவகுமார், பெரம்பலூரில் வீடு கட்டிகிட்டு இருக்கேன் பேசுகிறேன். நம்ம வீடு இப்போ தான் ஜன்னல் மட்டம் முடிஞ்சு மேலே லாஃப்ட் மட்டம் ஏழு அடி உயரம் வந்திருக்கு. இது கொஞ்சம் நீங்கள் என்னென்னு செக் பண்ணி பாருங்கள். முன்னாடி என்ட்ரன்ஸு, தெற்கு வாசல், முன்னாடி ஒரு நாலரை கல் போட்டு தெற்க உச்சத்தில் வாசப்படி வைக்கிறோம். இதுதான் போர்ட்டிகோ. போர்ட்டிகோவில் ஜன்னல் ஓப்பன், கிழக்கால சைடு. உள்ள ஹாலுக்கு வந்துட்டோம். மெயின் பெட்ரூம், பெட்ரூமுக்கு கிழக்கு ஓரத்தில் வாசப்படி. தென்கிழக்கு மூலையில் ஒரு ஜன்னல் விட்ருக்கோம். தென்மேற்கு மூலை ஃபுல்லாக அடைச்சிட்டு வடமேற்கு மூலையிலையும் ஒரு ஓப்பன் விட்ருக்கோம். பாத்ரூமுக்கு வடமேற்கு மூலையில் ஆறு அடிக்கு நாலே கால் அடி பாத்ரூம். அதில் ஒரு வெண்டிலேட்டர் ரெண்டுக்கு ரெண்டு விட்ருக்கோம். இது வந்து கிச்சன் உள்ளே நுழையிறோம். இப்போ இந்த ஹாலில் ஒரு ஜன்னல் விட்ருக்கோம் பார்த்தீங்களா சார். வடகிழக்கு மூலையில் ஒரு ஜன்னல், அஞ்சடி உயரம், நாலு அடி அகலம். அதே சேம் தாண்ட வந்து மேற்கால சைட்லேயும் உயரம் நாலு அடியும் அகலம் நாலு அடியும் வச்சுருக்கோம். மேற்கால ஒரு அடி கம்மியாகவும் கிழக்கால ஒரு அடி அதிகமாகவும் ஜன்னல் உயரம் வச்சுருக்கிறோம். கிச்சன் உள்ளே வந்துட்டோங்க. கிச்சனில் வடகிழக்கு மூலையில் ஒரு ஜன்னல் விட்ருக்கோம். இப்போ இதில் லேண்டிங் வரதுனால இப்போ இது படிக்கட்டோட லேண்டிங் வெளியில் உள்ள படிக்கட்டு வரதுனால இப்போ இன்னும் மட்டம் கட்டலை. இதுக்கு மேலே ஒரு வடமேற்கு மூலையில் ஒரு ஜன்னல் வருங்க. ரெண்டு அடிக்கு மூணு அடி அகலத்தில் ரெண்டு அடி உயரத்தில் ஜன்னல் வருங்க. அடுத்தது சனி மூலையில் ஒரு படிக்கிறதுக்கு ரூமு குழந்தைங்களுக்கு.
இதுலேயும் வந்து வடக்கு புள்ளையும் தென் வாசல் வச்சதுனால வடக்கு ஒரு வாசல் வச்சுருக்கிறோம். இதில் வடகிழக்கு மூலையில் ஒரு அஞ்சடி உயரத்தில் நாலு அடிக்கு மூணு மூணு அடி ரெண்டு அங்கலத்துக்கு ஒரு ரெண்டு டோர் வச்ச மாதிரி ஒரு ஜன்னலும் ஜன்னல் ஓப்பன் இருக்குங்க. அதே சேம் மூணு அடி ரெண்டு அங்கலம் ஓப்பன் வச்சு இங்கிட்ட ஒரு ஜன்னல் அஞ்சடி உயரங்க. இங்கே ஒரு நல்லா வச்சு இங்கே ஒரு கதவு. தெற்கு வாசல் வச்சனால வடக்கு வாசல் ஒன்று. போர் வீட்டை விட்டு வெளியில் வந்துருச்சுங்க. அது வந்து சம்பு. வடகிழக்கு மூலையில் ரொம்ப கிழக்கு இல்லாமல் கொஞ்சம் குத்தல் இல்லாமல் நடுப்புற ஒதுக்கி சம்பு ஒன்று கட்டியிருக்கோம். அந்த மரம் அடிக்கிறாங்க இல்லைங்க சார், அதுக்கு கீழே தான் கொஞ்சம் தள்ளியே இருக்குது. பயோமெட்ரிக் டேங்க் அந்த இடத்துல போட்டிருக்கிறோம். அந்த சட்டரை அடிக்கிறதுக்கும் கிழக்காலேயே அந்த ஒரு பைப்பு பிளாஸ்டிக் எண்டு கப்பு தெரியுது பாருங்கள், அந்த இடத்துக்கிட்ட பயோமெட்ரிக் டேங்க் போட்டிருக்கோம் சார். இப்போ இதில் படிக்கட்டு தான் வெளியில் வந்து தரையிலேயே உரசாமல் நீங்கள் போடணும்னு சொன்னீங்க, அதனால் அந்த கம்பி நீட்டி இருக்கிறோம். இனிமேல் தான் நெக்ஸ்ட் படிக்கட்டு இதை கட்ட போகிறோம். படிக்கட்டில் எந்த ஒரு ஸ்டாண்டிங் இல்லை, நேராக அந்த செவுத்துல மட்டுமே தொங்கு படிக்கட்டு மாதிரி தான் போட சொல்லியிருக்கீங்க, அதே மாதிரி போட போகிறோங்க. ஓகே, நன்றிங்க சார்.